வணக்கம் உறவுகளே, இது Namathu Valam வலையொலிங்க. பாருங்கள், நம்ம இப்போ தூத்துக்குடி சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தைக்கு இன்றைக்கி சீக்கிரமே வந்தாச்சுங்க. விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது, ஆடுகள் வரத்தெல்லாம் எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் பதிவு பண்ணுறேங்க.
பாருங்கள், இந்த குட்டியெல்லாம் வந்து ஜோடி 12 ரூபான்னு சொல்லிகிட்டு இருந்தாருங்க. ஆமாங்க, குட்டி கொஞ்சம் கார் இருக்குது. ஆமாங்க, 11 வரைக்கும் கேட்டு பார்த்தாங்க. அவர் கொஞ்சம் இழுபறியிலே இருந்துச்சுங்க. கடைசி வந்து யார் வாங்கினான்னு தெரிலங்க. ஆமாங்க, குட்டி கொஞ்சம் கார் தாங்க. இதெல்லாம் பாருங்கள், 13,200க்கு முடிஞ்சுங்க. குட்டி கொஞ்சம் தெளிவு இருக்குங்க. கொஞ்சம் நல்லா குளிப்பாட்டி நல்லா நீட்டாக கொண்டு வந்திருந்தாங்க. ஆமாம், குட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுங்க. 13,200க்கு முடிஞ்சிச்சு. இன்றைக்கி குட்டி ரேட்டும் நல்லா இருந்துச்சுங்க. வரத்து குட்டியும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. ரேட்டெல்லாம் கொஞ்சம் எக்குத்தப்பாக தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த குட்டியெல்லாம் 13க்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், 13 குறைஞ்சி தரமாட்டேன் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், பாருங்கள், எல்லாம் வளர்ப்பு குட்டி தான். வளர்ப்புக்கு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. மயிலம்பாடியை அதிகமாக விரும்பி வளர்ப்புக்கு எடுக்கிறாங்க. ஏன்னா அதுதான் வேகமாக வளர்கிறதுனால அந்த குட்டியை எடுக்கிறாங்கங்க. இந்த குட்டியெல்லாம் 14 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாருங்க. ஆனால் இதெல்லாம் கறி மதிப்புக்கு வந்து 6 கிலோ 7 கிலோ இருக்கும். ஆமாங்க, இதை பாருங்கள், இதுவும் வந்து நல்ல குட்டி தாங்க. தெளிவான ப்ரீடு தாங்க. ஆமாம், இதெல்லாம் 12,200க்கு 12,500க்கு முடிஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், குட்டியெல்லாம் நல்ல நல்ல குட்டியாக தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், வளர்ப்பு குட்டி அவ்வளோ குட்டி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. வண்டிகள் வந்து காலையில் இன்றைக்கி நம்ம அதிகாலையிலே வந்துட்டாங்க. அதிகாலையில் 5 மணிக்கு கிளம்புனா தாங்க நம்ம ஊர்லேருந்துலாம் வர முடியும். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து எட்டயபுரம் சந்தை வந்து 70 கிலோமீட்ரு. ஆமாம், மக்களுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தாங்க எட்டயபுரத்தில் நம்ம தென்காசி மாவட்டம், ஆமாம், சிவகிரியிலேருந்து வந்து இந்த வீடியோவெல்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஆமாங்க, விலை நிலவரங்களை வந்து எல்லோரும் வந்து அடுத்தவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறது ஒன்றுங்க, நம்ம கணிச்சு சொல்கிறதுங்க. நமக்கு கொஞ்சம் அதில் அனுபவம் இருக்கிறதுனால நம்ம பக்கத்துலேயே கரெக்டாக சொல்கிறோங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், இதுவும் நல்லா மயிலம்பாடி குட்டி தாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ குட்டி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுங்க. இதையும் 13 ரூபா 14 ரூபா கரையும் தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, நீங்கள் மதிக்க உங்களுக்கு கறி மதிப்புக்கு தெரிஞ்சால் தாங்க நீங்கள் வந்து எப்போவுமே வாங்க முடியும். ஆமாங்க, இதெல்லாம் வந்து நம்ம 12 ரூபான்னு கேட்டு பார்க்கலாம். ஆமாம், இன்றைக்கி ரேட் அப்படி தாங்க இருந்துச்சு சந்தையில். ஆமாம், இதெல்லாம் வந்து 14 தாங்க சொன்னாங்க. ஆமாம், இதெல்லாம் வந்து கேட்கறதா இருந்தால் 12, 12,500, கூடுனதாக 12,700 அப்படி கேட்டு பார்க்கலாங்க. ஏன்னா ரேட்டு வந்து அப்படி தாங்க சந்தையில் இருக்கும். நம்ம முன்ன பின்ன பார்த்து அப்படி கேட்கும்போது தான் வந்து உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும்.
இந்த 6 குட்டியும் பாருங்கள், நல்ல குட்டி, நல்ல மயிலம்பாடி. ஆமாம், நல்ல ரேட்டு. நம்ம மாமா தான் வாங்கினாங்க. ஆமாம், தரமாக இருந்துச்சுங்க. 13,600ங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல தெளிவானதுங்க, புருவங்க. ஆமாம், இதெல்லாம் 12 ரூபான்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க. ஆமாம், புருவைக்கு வந்து அவ்வளோவா இதாக இருக்காது. இதை பாருங்கள், இதில் கொஞ்சம் காரம் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஆடு ஒன்று 10 ரூபா 11 ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், கலர் பாருங்கள், நல்லாயிருக்கு. நாடும் கிடக்கு, மயிலம்பாடியும் கிடக்குங்க 1 2. ஆனால் இன்னும் வளர்த்தா நல்லாயிருக்குங்க. நீங்களாம் எட்டயபுரம் குட்டி 14 ரூபாய்க்கு அதிகமாக 14 ரூபாய்க்கு தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் 2 குட்டி 3 குட்டி குடிச்சிட்டிங்கனாலே 15ங்கிறாங்க, 14ங்கிறாங்க, 17ங்கிறாங்க. கொஞ்சம் அதிகமாகவே தாங்க விலை சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், காருங்க, கொஞ்சம் கொஞ்சம் காரு. ஆமாம், நமக்கு தெரிஞ்சவங்க தான். 13 12,600க்கு முடித்தாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் 11 ரூபா கிரையம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், கறி மதிப்புக்குன்னா 12 13 அந்த தரத்தில் இருக்குங்க. ஆமாம், நல்ல 11 10.5 அப்படின்னு முடித்தா நல்லாயிருக்கும். ஆமாம், இந்த குட்டி வந்து நல்ல மயிலம்பாடி குட்டி 18 ரூபான்னு ஒரு அண்ணன் முடிச்சிருந்தாருங்க. நல்ல தரமான குட்டிங்க. ஆமாம், வழக்கம்தான் சொன்னாருங்க. பக்ரீத்துக்கு நல்லா வச்சு கொடுக்கணும்னு ஒரு சொன்னாருங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 48 ரூபா வரைக்கும் சொன்னாங்கங்க. விலை கொஞ்சம் அதிகம்தாங்க. ஆமாம், விலை அதிகம்தான். நம்ம கறி மதிப்புக்குன்னா ஒரு 25 30க்குள்ளே தாங்க இருக்கும். கடாய் ஆனால் நல்ல கடாய்ங்க, தரமான கடாய், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆமாம், இது மாதிரி கடாயெல்லாம் வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு மவுசு எப்போவுமே இருக்குது. பக்ரீத்து கொடுக்கும்போது இன்னும் மவுசு அதிகங்க. ஆமாம், சந்தைக்கு வந்ததில் கொஞ்சம் டாப் ப்ரீடுங்க. 2 பல்லு கடாய்ங்க, 2 பல்லு கடாய். இதெல்லாம் ஆட்டுக்கு விட்டோம்னா நல்லா இனப்பெருக்கத்துக்கு நல்லாயிருக்கும். ஆடு நல்லா அப்படியே கலர் இறங்கும், கலர் இறங்கும். இதெல்லாம் நிறைய ஆட்டுக்காரங்க வந்து வாங்கி விடுவாங்க. ஆமாம், இந்த மாதிரி ஆடு நாட்டாட்டில் விட்டாலும் கலர் மாறுங்க நல்லா. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள். ஆமாம், இதெல்லாம் 10 ரூபா கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா குளிப்பாட்டி நல்லா முடியெல்லாம் கட்டி தெளிவாக கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், 10 11 தாங்க பொட்டுக்க. நீங்கள் கறி குட்டி கூட வாங்கிடலாங்க, கொஞ்சம் குறைச்சி வாங்கிடலாம். ஆனால் வந்து நீங்கள் வளர்ப்பு குட்டி வாங்கினா ரேட்டு ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும் சந்தையில் எப்போவுமே. ஆமாம், பாருங்கள், அந்த மயிலம்பாடியெல்லாம் அந்த பொட்டுக்கடாய் வந்து ரொம்ப தெளிவாக அழகாக கொண்டு வந்திருக்காங்கங்க. இப்படி முடி வெட்டி நல்லா நீங்கள் எப்போவுமே வந்து ஆடுகளுக்கு நல்லா முடி வெட்டி 1 2 வளர்க்கணும்னா முடி வெட்டிடணுங்க. அப்போ தான் ஆடு வந்து தெளிவாக வளருங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் 15 குறைஞ்சி தரமாட்டேன்னு ரொம்ப அடம்பிடிச்சி ஒரு 6 குட்டி நம்ம தனியாக எடுத்து போட்டு மேட்டுப்பாளையம் நம்ம தம்பி சப்ஸ்கிரைபர் தாங்க, அவருக்கு வாங்கினாங்க நம்ம மைதீன் அண்ணன். இந்த குட்டியவே பாருங்கள், பால் குடிக்க குட்டி. இதை வந்து ஒரு குட்டி ஒன்று 3 ரூபான்னு சொன்னாருங்க இந்த தம்பி. அது குறைஞ்சி தரவே மாட்டேன்ட்டார்.
இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு மேலே போகாது. ஆனாலும் அவர் அந்த ரேட்டு சொல்கிறார். ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், நல்லா கறிக்கு வந்து இது கொண்டு வந்திருக்காங்கங்க. வளர்த்தும் வளர்க்கலாம். ஆமாம், பக்ரீத்துக்கும் வளர்க்கலாம். இதெல்லாம் 10 கிலோ 12 கிலோக்குள்ளே இருக்குங்க. ஆமாம், நல்ல குட்டிங்க. இதெல்லாம் 12 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாருங்க ஒரு ஆடு ஒன்று. இதெல்லாம் 14 15 தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் விலை கேட்க எல்லோரும் கேட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்க. நிறைய வியாபாரி சொல்ல மறுக்கிறாங்கங்க. அதெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து சந்தைக்கு வந்து விலையை கேட்கும்போது தாங்க எவ்வளோ நம்மளை பார்க்குறாங்க, எப்படி மதிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். விலை அதிகமாக நம்மளை எப்போவுமே வந்து சண்டைக்கு பேசுகிற மாதிரி பேசுவாங்கங்க. அதே மனசு கஷ்டமாக இருக்கும். ஆமாம், பாருங்கள், இந்த ஆடை வந்து 18 ரூபான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. 2 குட்டியையும் அந்த ஆடும். ஆமாம், குட்டி இப்போ தான் ஈன்றிருக்கு. ஈண்டு ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும். ஆமாம், ஒரு தம்பி தான் வச்சுருந்தாரு. ஆமாம், இது நம்ம மதித்து சொல்லுதோங்க. ஆமாம், தம்பி வந்து அவங்க அப்பாட்ட கேட்டு சொல்லுதேன் அப்படின்னாரு. இதெல்லாம் 7 ரூபா 8 ரூபா கரையான்னு சொன்னாங்க. நம்ம 3 குட்டி வந்து மேட்டுப்பாளையம் தம்பிக்கு வந்து பிடிச்சி கொடுத்தோம். அது வந்து கரெக்டாக ஒரு குட்டி ஒன்று 7 ரூபா கரையும் 21 ரூபாய்க்கு பிடிச்சி கொடுத்தாங்க. ஆமாம், 2 பொட்டை ஒரு கிடா குட்டி. ஆமாம், புளியம்போரு செம்போரு கரும்போரு 2 3 கலந்து பிடிச்சி கொடுத்தோம். ஆடெல்லாம் நல்லா தெளிவான ஆடுகள். இந்த கடாயெல்லாம் பாருங்கள். ஆமாம், சூப்பர் கடாய்ங்க. எப்படி தரமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கடாயை வந்து ஒரு கடாய் ஒன்று 11 ரூபா கரையான்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. கறி மதிப்புக்கு 10க்கும் பெறும், 11 12 எல்லாமே ஒவ்வொரு சைஸில் இருக்கிறதுனால வித்தியாசம் இருக்குங்க. இந்த கடாயை பாருங்கள். இதெல்லாம் 13,600க்கு முடிஞ்சிருக்குங்க. இன்றைக்கெல்லாம் விலை அதிகம்தாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் கறி மதிப்புக்குன்னா இது பெறாது தாங்க. ஆமாம், 900 ரூபா போட்டாலும் கறி மதிப்புக்கு பெறாது. ஆனாலும் வளர்ப்பு குட்டி ரேட்டு வந்து இன்றைக்கி சந்தையில் அதிகம்தாங்க. பாருங்கள் எப்படி வளர்த்து நல்லா சூப்பர் சூப்பர் கடாயாக கொண்டு வந்துருங்க. பல்லு கூட போட்டிருக்காதுங்க. தாராளமாக 10 12, ஆமாம், கூடதான் 13 வரைக்கும் இருக்குங்க கறி மதிப்புக்கு. குட்டி ஒன்று 11 12ன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. கடாயை பாருங்கள், நல்லா முட்டி விட்டு எவ்வளோ தரமான கடாயின்னு. ஆமாம், 40 ரூபா சொன்னாருங்க இந்த கடாயெல்லாம். ஆமாம், ஆனால் இதை வந்து நம்ம ஒரு 25 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். நல்ல கடாயி உங்களுக்கு கறிக்கு கிடையாது, அது வந்து ஆட்டுக்கு தாங்க நல்லாயிருக்கும். ஆமாம், இந்த ஆடை பாருங்கள், நல்லா கன்னி ஆடுங்க. சூப்பர் சூப்பர் ஆடாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் வளர்த்தீங்கன்னா இதெல்லாம் 9 ரூபா 10 ரூபான்னு தாங்க சொன்னார். ஆனால் நீங்கள் எடுத்து வளர்க்கலாங்க. ஒரு 8 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். 8 ரூபா 8,500 9 தரத்துக்கு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு நல்ல சேல்ஸ் ஆகுங்க. ஆமாம், இதெல்லாம் பாரு ஆடுங்க. ஆமாம், இதெல்லாம் பல் சேர்ந்த ஆடுகள் தான். ஒரு கிடாய் கிடாக்கு. இதெல்லாம் ஆடு வந்து ஒரு 15 அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 15 18ன்னு. இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு 10,500 அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
உங்களுக்கு புருவ குட்டியே 7 ரூபான்னு விழுது. ஆனால் கிடாய் பாருங்கள் 10 ரூபா தான் விழுது. அப்போ பாருங்கள், உங்களுக்கு கறி மதிப்புக்கு வந்து கம்மியாகுது. ஆனால் நீங்கள் தனியாக எடுத்து வளர்த்த நீங்கள் வந்து குட்டியாக வாங்கினீங்க அப்படின்னா ரேட்டு அதிகமாகவே இருக்குது. பாருங்கள், வெள்ளாடுகள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே வந்துருந்துச்சுங்க காலையிலேயே. ஆமாம், நல்ல குட்டிகள்லாம் சூப்பர் சூப்பர் குட்டிகளாக இருந்துச்சு. இதெல்லாம் ஜோடி 13 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிடாய் தரமான கிடாய்ங்க. ஐயா 21 ரூபா சொன்னார். ஆமாம், பாருங்கள் கிடாய் சூப்பர் கிடாய். நல்லா தெளிவாக ஆட்டில் இருந்த கிடாய் தான். பல் சேர்ந்துருச்சுங்க. கறி மதிப்புக்கு உங்களுக்கு எப்படியும் தாராளமாக 20 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. ஆடுகள் வளர்க்கும் போது நம்ம நிறைய கவனிக்கணுங்க. சும்மா ஏனோ தானோன்னு ஆடுகளை வாங்கி வளர்த்துறக்கூடாது. நல்லா அதால் கொஞ்சம் அனுபவம் இருக்கணும். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுப்போங்க. இந்த ஆடு பாருங்கள், ரெண்டும் ஒன்று போல் தெளிவாக இருக்குது. கறி மதிப்புக்கு 18 19 தாராளமாக விழுங்க. ஆமாம், சூப்பர் கிடாய்ங்க. இதெல்லாம் முடிஞ்சிச்சு. விலை யார் முடிச்சான்னு தெரிலங்க. இந்த ஆடெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் 10 ரூபா கிரயத்துக்கு 10 12 அந்த கிரயத்துக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல ஆடுகள் தான். ஆமாம், இதில் நிறைய வாங்கி வச்சுருந்தாங்க. குட்டியெல்லாம் சூப்பர் சூப்பர் குட்டியெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த குட்டியை வந்து 8 ரூபான்னு கேட்டுகிட்டு இருந்தார். அடுத்து 9 ரூபான்னு கேட்டார். 10 ரூபாய்க்கு கடைசியில் முடிச்சிருவார். அந்த பெட்டி கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கறிக்கு தாங்க இதெல்லாம் ஆகும். இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல தரமான குட்டிங்க, சூப்பர் குட்டி.
ஒரு குட்டி ஒன்று 9 ரூபா கிரையம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குட்டி சூப்பர் குட்டிங்க. ஆமாம், நம்ம 16 ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். நல்லா தெளிவாக தாங்க இருக்கும். இது நமக்கு தெரிஞ்சவர் தாங்க, நம்ம ஊருக்காரர் தான். ஆனால் விலை அதிகமாகவே கொடுத்தாங்க வாங்கியிருக்காரு. இது குட்டி ஒன்று ஜோடி 13 ரூபாய்க்கு 13,250க்கு வாங்கினேன்னாங்க. கொஞ்சம் விலை அதிகம்தான், இருந்தாலும் பார்த்து வாங்கியிருக்கணுங்க.